வெண்ணெய் திரண்டு வரும் நேரத்தில் தாழி உடைந்து விடக்கூடாதல்லவா? உன் முயற்சி தோல்வியுறக்கூடாது என்று எண்ணுகிறேன். ஆனால் என் வார்த்தை உன் செவியில் ஏறாது. நீ புறப்படு துரியோதனா, நானும் பூஜை செய்ய வேண்டும்.
தாம் கூற வந்ததென்ன?
நீ என்னை வற்புறுத்தும் காரணத்தால் கூறுகிறேன். நீ உனை ஈன்ற தாய்க்கு முன்பாக பிறந்த மேனியாக செல்லவிருக்கின்றாய். தர்ம சாஸ்திரமானது எடுத்துரைப்பது யாதெனில், தாய்க்கெதிராக பிறந்த மேனியாய் செல்பவன் அந்த தாயையே வதைத்த பாவத்தை சுமப்பவனாகிறான் என்கிறது. என்னை பொறுத்த மட்டில் இது உசிதமான செயல் அல்ல. இவ்வளவு பெரிய பாவம் நிச்சயமாக ஒரு வீரனை தோல்வியுறச் செய்து விடாதா? சிந்தித்துப் பார் துரியோதனா.
கதா யுத்தத்தில் இடைக்கு கீழே தாக்குவது நியதிக்கு விரோதமானது. எனது இடுப்பிற்கு கீழே உள்ள பாகம் வஜ்ரமாய் மாறாவிடினும் தவறில்லை. ஆனால் எனது முக்கிய அங்கங்கள் வஜ்ரமாக நிச்சயம் மாறும்.
உனது தீர்மானத்தின்படியே முடிவெடு. ஆம், நான் புறப்படுகிறேன்.